Om Sairam. என் அன்பு குழந்தையே, கவலை என்பது பலூன்ல இருக்கிற காத்து மாதிரி தங்கமே. கவலை பலூன்ல இருக்கிற காத்து மாதிரி உள்ள இருக்கிற வரை பெருசாக தெரியும், வெளியில் விட்டு விட்டால் இருந்த இடம் கூட தெரியாது. பலூன்களைப் போலத்தான் சில பிரச்சனைகளும் ஊதினால் உடையும் என தெரிந்த பின் ஊதி உடைப்பதை விட பாதியில் பறக்கச் செய்வதே மிகவும் நல்லது தங்கமே. நீ பிரச்சனை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். அதை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருந்தால் இன்னும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் தங்கமே. நீ தீர்வை பற்றி சிந்தித்தால் நிறையவே வாய்ப்புகள் உன் எதிரே வந்துவிடும். எதிலும் வாழ பழகிக்கோ தங்கமே, அப்போதுதான் எதையும் தாங்கும் இதயம் உனக்கு கிடைக்கும். வாழ்க்கை ஒரு படிக்கட்டு தங்கமே, ஏறுவதும் இறங்குவதும் உன்னுடைய திறமையில்தான் இருக்கிறது. ஏன் தங்கமே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போக மாட்டான். ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை அவர்களால் சாதிக்க முடியாது தங்கமே. துவண்டு இருக்கிறாய், துவண்டு போய் இருக்கிறாய் செல்வமே. நிச்சயமாக உன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறிவிடும் தங்கமே. என்னை நம்பி என்னிடம் முழுவதுமாக பிரார்த்தனை செய்தாய், கோரிக்கை வைத்தாய், வேண்டுதல் வைத்தாய். அத்தனையையும் நான் நடக்கச் செய்யப் போகிறேன். எப்போதும் ஏன் தங்கமே அழுது கொண்டே இருக்கிறாய்? எப்போதும் கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கக்கூடாது. அதற்கென்ற நேரத்தில் நான் நிச்சயமாக உருவாக்கி விடுவேன். நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் உனக்கு செய்து கொடுக்கவில்லையா? அதை போல்தான் தங்கமே எல்லாம் சுகமாக முடியப் போகிறது. உனது முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாமல் இரு. எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதில் வைத்துக்கொண்டு உன் வழியில் சென்று கொண்டே இரு. உன் வழியில் செல்லும் போது கற்கள் கிடந்தால் என்ன, முட்கள் கிடந்தால் என்ன, குண்டும் குழியுமாக இருந்தால் என்ன, நான் உன்னுடனே வந்து கொண்டிருப்பேன். அதை நல்லபடியாக அமைத்து கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ உன்னுடைய பாதையில் சென்று கொண்டே இரு. நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தையும் தானாக நிறைவேற்றி விடுவேன். பயப்படாதே. நீ இருப்பது என் மடியில் தங்கமே. படுவது அடியானாலும் நீ இருப்பது என் மடியில். உன் சாயி நான் இருக்கிறேன். கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. ஒன்று மட்டும் சொல்லட்டுமா? உனக்கு நடிக்கவும் தெரியவில்லை, உன்கிட்ட யார் நடிக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கவும் தெரியவில்லை. அப் அப்படி வெள்ளந்தியாக இருக்கிறாய்.
யாரையும் யாரையும் முழுவதுமாக சார்ந்து மட்டும் இருக்காதே, அண்டி இருக்காதே என்று தான் சொல்கிறேன். என்ன காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போய்விடுவாய். யாரை நம்பியும் வாழாதே, உன்னை நம்பி வாழ பழகு தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. நல்லதற்குத்தான் உன் சாய் சொல்வேன் தங்கமே. ஏன்னா எந்த அளவுக்கு உயரம் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார்படுத்தி கொள்ளணும். உன் வெற்றியை தடுக்க யாரும் இல்லை என்று நினைச்சுக்கிடணும். தளர்ந்து நிற்கக்கூடாது, சோர்ந்து இருக்கக்கூடாது. வளர்ச்சியில் வீழ்ச்சி என்பது ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான் தங்கமே. முயன்றால் மட்டும் உயரம்தான் உன்னுடைய வெற்றி என்று நினைச்சுக்கோ. ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம், ஆனால் உன்னுடைய சிரிப்பு ஒன்றை தவிர ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடு. எல்லோரும் ஏதோ ஒரு பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று பின்தொடரக்கூடாது. உன்னை வழிநடத்தச் செய்வார்கள். நீ உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து சென்று கொண்டே இரு. எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை நிச்சயமாக கைவிடாது தங்கமே. வருத்தப்படாதே, கலக்கமடையாதே, அழாதே. தோல்வி வரும்போது துவண்டும் போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகக்கூடாது. உனக்கு நிறைய வாய்ப்புகள் தருவேன். உனக்கு நிறைய காலங்கள் இருக்கிறது தங்கமே. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் சில சில சறுக்கல்கள் வந்து உன்னை புத்துணர்ச்சியோடு எழுந்து வேலை செய்யவிடும். எனவே தேதி போல உன் கவலைகளை தினமும் கிழித்து எறிந்துவிடு. ஒவ்வொரு நாளும் உனக்கானதாக எண்ணி புதிதாக புதிதாக வாழ ஆரம்பித்து விடு தங்கமே. வாழ்க்கை கடினமல்ல, வாழ்வதும் கடினமல்ல. உன்னை சுற்றி இருப்பவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம். பார்த்து பதமாக நடந்துக்கோ என்றுதான் சொல்கிறேன். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கோ. உன்னுடைய வாழ்க்கை எப்போதும் இனிப்பாக இருக்கும் தங்கமே. என் செல்வமே, உனக்கு எல்லா சூழல்களிலும் நான் துணை இருப்பேன் தங்கமே. நிச்சயமாக இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலுக்குள் அனைத்தையும் நிறைவேற்றி காண்பிப்பேன். ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. ஒவ்வொன்றாக மறந்து போகும், ஒவ்வொன்றாக மறைந்து போகும் நீ வாழும் வாழ்க்கையில். எதிர்த்து நிற்பவரெல்லாம் எதிரியும் துரோகியும் அல்ல தங்கமே. ஆமாம் போடுபவரெல்லாம் நண்பனும் அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோ. சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல் மாறும் இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் உத்தமர் அல்ல. இதை நீ உண்மையாக இந்த இடத்தில் தெரிந்தே ஆகணும். நம்பிக்கையோடு அடி வைத்தால் பாதைகள் மோசமாக இருந்தாலும் உன்னுடைய பாதை பயணம் அட்டகாசமாக இருக்கும். சில உறவுகளோடு பயணித்த பயணங்கள் முடிவடையும் போது இன்னும் கொஞ்சம் அவர்களோடு சென்று கொண்டிருக்கலாமே என மனதிற்குள் ஒரு ஓ ஏக்கம் இருக்கத்தான் செய்யும். நதி ஒருபோதும் தன் பாதையிலிருந்து பின்னோக்கி செல்லாது, முன்னோக்கித்தானே சென்று கொண்டிருக்கும். நதி போல் இருந்துவிடு தங்கமே. கடந்த காலத்தை மறந்து எதிர்காலத்தில் கவனம் செலுத்திவிடு. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக.
உன் வாழ்க்கையை கவனமாக மட்டும் வாழ்ந்துவிடு. நீ எதை சொல்கிறாய் என்பதை விட யாரிடம் சொல்கிறாய் என்பதுதான் முக்கியம். மிகவும் கவனமாக இரு, காத்திரு. நடக்க இருப்பது மிகச் சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்தோடு நடக்கப் போகிறது. இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலுக்குள் உனக்கானது நடந்துவிடும். செல்வமே, வாழ்க்கையில் போராடு, தப்பில்லை. போராடி தோற்றாலும் வாழ்க்கையின் ஒரு இன்பம் என்பதை மறந்து விடாது. எப்போதும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடக்கூடாது. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. நீ பயந்தவன் அல்ல, என் பிள்ளை நீ. வாழ்க்கையில் உனக்கு குறைவான காலமே உள்ளது என்று ஏன் நினைக்கிறாய்? மற்றவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். வாழ்க்கையை நீ வாழ்வது பொறுக்காமல் பிடிக்காமல் பலர் விதமாக பேசுவார்கள். அதையெல்லாம் நீ கண்டுகொள்ளக்கூடாது. நேற்று என்பது உன்னை கடந்து போய்விட்டது. நாளை என்பது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்று மட்டுமே உன்னிடம் உண்மையான வாழ்தலை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த உண்மையான உண்மையான வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. உன் கஷ்டத்தின் போது உன்னை கைவிட்டவர்களுக்கு நன்றி சொல்லிவிடு. அவர்கள் கைவிட்டதால் தான் உன்னையே நீ அடையாளம் கண்டுள்ளாய். சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பெரிதாக பேசுபவர்கள் உண்டு. பெரிய பெரிய பிரச்சனையும் மிக இயல்பாக கடந்து செல்பவர்களும் உண்டு. எதை எதை எந்த இடத்தில் எப்படி வேண்டும் எடுத்துக்கிட்டு அந்த அளவுக்கு நீ இயல்பாக இருந்து கற்று தெரிஞ்சுக்கோ. முகச்சாயம் வெளுத்து விட்டால் நல்லது கூட கெட்டதாகத்தான் தெரியும். தவறை உணர்ந்தால் அதை ஏற்றுக்கொள் தங்கமே, தப்பே இல்லை. பூசி மறைக்கக்கூடாது. தவறை மறைக்கும் போதுதான் அங்கு தோல்வி ஆரம்பமாகிவிடும். தவறை ஒத்துக்கோ, தப்பில்லை. உணர்ந்து அதை மாற்றிக்கோ, தப்பே இல்லை. ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்து விடப் போவதில்லை, உன்னை இகழ்வதாலும் நீ தாழ்ந்து விடப் போவதில்லை. எனவே எப்போதும் நீ நீயேதான் என்பதை வாழ்க்கையை புரிந்து அழகாக நடத்திக்கோ. அவரைப் போல் இவரைப் போல் வாழணும்னு என்ன ஆசைப்படாமல் உன்னைப் போல் நீ வாழ்ந்து காட்டு. வாழ்க்கை அழகாக இருக்கும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவம்தான் சிறந்தது. கவலைப்படாதே தங்கமே. எல்லோருடனும் சேர்ந்து சிரித்துவிடு. ஆனால் ஒருவரையும் நம்பாதே. திரும்ப திரும்ப சொல்கிறேன். குத்தி கிழிக்கிற முள்ளா இருந்தாலும் சரி, குத்தி காட்டுகிற மனிதர்களாக இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமா போட்டுவிடு. இல்லை என்றால் அது உன்னை காயப்படுத்திவிடும். செல்வமே, என்னுடைய அறிவுரையை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக என் பிள்ளைக்கு இருபத்தி நாலு பதினான் பதினொன்று இருபத்தி நாலுக்குள் அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன். சந்தோஷமாக அந்த நாளுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிராம் தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.